அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வள்ளல் சுதினேஷ் ராஜா. நாம் இந்த சீரீஸில் நட்சத்திர சூட்சமங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். வரக்கூடிய சனிக்கிழமை அன்று மாலை 6 to 9 மணி வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் எளிய தாந்திரிக பரிகாரங்கள் என்ற வகுப்பு இலவசமாக சொல்லித்தர போகிறேன். அதில் சொல்லக்கூடிய தகவல்களை பற்றி சில டிப்ஸு தான் இந்த ஷார்ட்ஸில் சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம் யாருக்கெல்லாம் பிரச்சனையான நட்சத்திரமாக வருதோ அவங்க என்ன பண்ணணும்னா எருமை மாட்டிற்கு மூக்கணாங்கயிறு வாங்கி கொடுங்க. ஏன்னா சதய நட்சத்திரம் வந்து யம தர்மராஜாவுடைய நட்சத்திரம். ஸோ அவர் எதில் வருவார்? எருமை மாட்டில் வருவார். அதுக்கு அந்த மூக்கணாங்கயிறு வாங்கி கொடுக்கும்போது அந்த சதய நட்சத்திரத்துடைய நெகட்டிவான விஷயங்களை குறைத்து கொள்ள முடியும். அதோடைய பாதகங்கள்லாம் உங்களுக்கு நடக்காமல் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான சில சூட்சமமான தாந்திரிக பரிகாரங்களை இந்த இலவச வகுப்பில் சொல்லித்தர போகிறேன். இது முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையோடு நடக்கிற வகுப்பு. யாருக்கெல்லாம் வகுப்பில் படிக்கணும்னு விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாம் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி இந்த இலவச வகுப்போட லிங்க் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.